ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டென்த் தமிழ் ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? டென்த்து தமிழில் இருக்கிற நூல்வெளி பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? டென்த்து புக்கில் அட்டையிலே ஒரு கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. என்ன பாருங்கள், ஓவிய விதானத்து உரைபெரு நெல் நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கம். ஓகேங்களா? இந்த லைன்ஸ் கொடுத்துட்டு எந்த பாடல் வரின்னு கேட்கலாம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் புகார் காண்டம். ஓகேங்களா? புகார் காண்டத்தில் அரங்கேற்று காதை அப்படின்ற பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓவிய விதானத்து உரைபெ உரைபெரு, இது வந்து சிலப்பதிகார பாடல் வரி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அன்னை மொழி. அன்னை மொழி இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? இதில் வர நூல்வெளி பார்க்கலாம். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றும் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். யார் சொன்னது அப்படின்னா கா சச்சிதானந்தம். இது வந்து அடிக்கடி கேட்ட ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். ஓகேங்களா? சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் யாரோடது? சாசா ஞாபகம் வச்சுக்கலாம், சச்சிதானந்தம். ஓகேங்களா? நூல்வெளி பாருங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி பார்க்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் வந்துட்டு துரைமாணிக்கம். இவர் நடத்தின இதழ்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் நிலம். ஓகேங்களா? பழைய புக்கில் இருக்கும் தமிழ் நிலம், தென்மொழி, தமிழ்ச்சிட்டு மூன்று இதழ்களை வந்து நடத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேங்களா? யார் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படிதான். இந்த இயற்றிய நூல்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகு வஞ்சி, பள்ளி பறவைகள். ஓகேங்களா? இந்த நூல்கள்லாம் இவர் வந்து எழுதியிருக்காரு. இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருள் உரை இது வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல்னு சொல்கிறாங்க. அப்போ கொஸ்டின் கேட்கலாம், தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. ஓகேங்களா? யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? பாவலர் நிறைய பேரோடது நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். ஸோ நம்மளை ஆப்ஷன்ஸை பொறுத்து நம்ம சூஸ் பண்ண வேண்டியதான். அப்போது பாவலரேறு பெருஞ்சித்திரனோட நூல்கள்லாம் வந்துட்டு நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது யார் அப்படின்னா தமிழ் திரு இளங்குமரனார் பற்றி சில தகவல்கள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க பாருங்க. இவர் ஒரு தமிழாசிரியர். ஓகேங்களா? நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர். அப்போ கூற்றுல கூட கேட்கலாம், இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஆப்ஷன் ஒன்று தமிழாசிரியர், ரெண்டு நூலாக்க பணிகளை விரும்பி செய்பவர், மூன்று சொல் ஆராய்ச்சியில் பாவனராரும் வியந்த பெருமகனார் யாருன்னு கேட்கலாம். அப்போ பாவனார் பாவனரும் வியந்த பெருமகன் வந்து தமிழ் திரு இளங்குமரனார். ஓகேங்களா? இவர் வந்து திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில், ஓகேங்களா, அல்லூர் எங்க? திருச்சி. திருவள்ளுவர் தவச்சிலை ஒன்றை அமைத்திருப்பவர். பாவனார் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். ஓகேங்களா? ரெண்டு கொஸ்டின் இருக்குது. திருவள்ளுவர் தவச்சிலையை அமைத்தவர் யாருன்னு கேட்கலாம். இளங்குமரனார். எங்க அப்படின்னா திருச்சி அல்லூர்ல. ஓகேங்களா? இன்னொன்று வந்து பார்த்தோன்னா பாவனார் நூலகம். பாவனார் நூலகத்தை உருவாக்கியவர் இளங்குமரனார்.
தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். ஓகேங்களா? தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கி வருபவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். இது ஒரு கூட கொஸ்டின் கேட்கலாம். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர். ஓகேங்களா? இப்போ வந்து மோஸ்ட்லி பார்த்தோன்னா தமிழுமே வந்து பார்த்தோன்னா கூற்று கொஸ்டினாக கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து லைன் பை லைனாக படிக்க வேண்டியிருக்கு. ஓகேங்களா? ஸோ கவனிச்சு படிங்க. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை இழந்துவிடக் கூடாது என்று எண்ணியவர் யாருன்னு கேட்கலாம். இதுவுமே ஒரு கொஸ்டின் தான். அப்போ ஒவ்வொரு லைனுமே ஒவ்வொரு கொஸ்டினாக எண்ணி படிங்க. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழனை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். ஓகேங்களா? தமிழ்த்தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். அப்போ இது மூலமா கொஸ்டின் பாருங்க. தமிழ்த்தென்றல் திருவிக்கா போல, அப்போ இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கொண்டவர் ஒன்று வந்து திருவிக்கா, அவரை போல இன்னொருத்தர் யார் அப்படின்னா இளங்குமரனார். இளங்குமரனார் எழுதிய நூல்கள் பாருங்க. இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவனார் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பரும் கலம் உரை, புறத்திருட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலிய நூல்கள்லாம் வந்து இவரோட எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எது கேட்கலாம்? தேவநேயம் சிம்பிளாக இருக்குது. தேவநேயம், தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். ஸோ இயக்கத்தில் ரெண்டு இருக்குது. வரலாறு பார்த்தோன்னா இலக்கண வரலாறு, பாவனார் வரலாறு எழுதியிருக்காரு. உரை பார்த்தோன்னா குண்டலகேசி உரை, யாப்பரும் கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடின உரை. ஸோ உரை நூல்கள் வந்து அஞ்சு எழுதியிருக்காரு, வரலாறு ரெண்டு எழுதியிருக்காரு, இயக்கம் ரெண்டு, அதே மாதிரி தேவநேயம் முதலிய நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? இவ்வளோ நேரம் யாரை பார்த்தோம்? தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஸோ அடுத்தது இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது அப்படின்னு கேட்கலாம். கொஸ்டின் வந்து கொஸ்டின் ஆன்சர் வந்து மலேசியா. ஓகேங்களா? அம்மாநாட்டுக்கு அம்மாநாட்டுக்குரிய சாரி மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே. இவ்வளோ நேரம் வந்து யாரை பார்த்தோம் அப்படின்னா பாவலரேறு பாவனார். ஓகேங்களா? தமிழ் சொல்வளம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருக்காரு. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் வந்து தேவநேய பாவனார். ஓகேங்களா? தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர்னு கேட்கலாம். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னா பாவனார். ஓகேங்களா? இன்னொரு கொஸ்டின் பாருங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அவரும் பாவனார் தான். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். அப்போ இதுல மூணு கொஸ்டின்ஸ் இருக்க பாருங்க. தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனராக பணியாற்றியவர், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாரு அப்படின்னா பாவனார் தான். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பாருங்க. இது கூட அடிக்க போன குரூப் ஃபோர். ஓகேங்களா? போன குரூப் ஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் கேட்டாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா எனும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் தான் மொழிபெயர்க்கப்பட்டது. ஓகேங்களா? அப்போது தமிழ் மொழி கார்டிலா எனும் நூல் முதன் முதலாக எங்கே மொழிபெயர்க்கப்பட்டது அப்படின்னா லிஸ்பனில். ஓகேங்களா? எப்போ அப்படின்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில். ஓகேங்களா? எந்த மொழியில் பார்த்தோம் அப்படின்னா ரோமன் வரி வடிவில் தான் அச்சடிக்கப்பட்டது. ரோமன் வரி வடிவில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க. இரட்டுற மொழிதல் என்ன அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி. ஓகேங்களா? இதுவுமே ஒரு கொஸ்டின் தான். இரட்டுற மொழிதல் அணிக்கு இன்னொரு பேர் என்ன? சிலேடை அணி. அப்போ சிலேடை அணி என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்கலாம். இரட்டுற மொழிதல் அணி. செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் நிறைய இப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா சிலேடைகள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ சிலேடை பாடலை எழுதுனது ஒருத்தர், அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். ஓகேங்களா? அப்போது சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் வந்து சண்முக சுந்தரம் தமிழ் அழகனார். அவருடைய